அகத்திப்பூ பொரியல் எப்படி செய்யுதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுதான் அகத்திப்பூங்க. இந்த மார்கழி தை பனிக்காலத்தில் இந்த பூ பூக்கும். இப்போ இதனுடைய காம்பு பாகத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பூவை நம்ம வந்து மூணாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பூவும் எப்படியே மூணாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா மார்கழி தை அந்த மாதிரி பனிக்காலத்தில் தான் கிடைக்கும் இந்த பூ. அகத்தி கீரையில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களுமே இந்த பூவிலையும் இருக்கும். இரும்பு சத்து, வயிறு புண்ணு ஆற்றும், இந்த மாதிரி நிறைய டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அகத்திக்கீரையில் இருக்க அத்தனை குணங்களும் இருக்கும். இது வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு உளுத்தம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொடியை கட் பண்ணி நறுக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூவை நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். அலசி நல்லா பிழிஞ்சு எடுத்து போட்டுக்கோங்க. இதுக்கு தண்ணி கூட ஜாஸ்தி நம்ம சேர்த்த வேண்டியதில்லை. இந்த பூவில் இருக்க தண்ணியை நல்லா சீக்கிரமாக வெந்துடும். பூ தானே, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். நல்லா கொஞ்சம் நேரம் அந்த அப்படியே அந்த எண்ணெயிலே வணக்கி விடுங்க இந்த பூவை. அப்புறம் தேவையான சால்ட்டு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது காரம் தாங்காது, அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க மிளகாத்தூள். நல்லா பூவை ஒரு 10 நிமிஷம் வணக்கி விட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். என்ன தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வணக்கி விடுங்க. நல்லா பூ வெந்ததும் கொஞ்சமாக தேங்காய் துருவல், அதிகம் வேண்டாம், கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. செம்மையான பூ பொரியல் ரெடி.